நடிகர் விவேக்கின் மறைவிற்கு அமைச்சர் விஜயபாஸ்கர் இரங்கல். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற வாக்குப்பதிவின் பொழுது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தற்பொழுது புதுக்கோட்டை அரசு மகளிர் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இதனை 6 மாவட்டத்தில் உள்ள அதிமுக வேட்பாளர்கள் விராலிமலை சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தலைமையில் இன்று வாக்கு எண்ணும் மையத்தில் ஆய்வு செய்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் விஜயபாஸ்கர், வாக்கு எண்ணும் மையங்களில் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு பெட்டிகளை சிசிடிவி கேமரா மூலமாக கண்காணிப்பதை நாங்கள் பார்வையிட்டோம். மிகவும் பாதுகாப்பாக அவைகள் வைக்கப்பட்டுள்ளன. சின்ன கலைவாணர் என்று அழைக்கப்படும் நடிகர் விவேக்கின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் கொரோனா தாக்கம் மிகவும் அதிகரித்து வருகிறது. 45 வயதுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் கட்டாயமாக தடுப்பூசி எடுத்துக்கொள்ள வேண்டும். தடுப்பூசி எடுத்துக்கொண்டால் இறப்பிலிருந்து நாம் தற்காத்துக் கொள்ளலாம். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் கொரோனா தடுப்பு பணிகளை என்னால் செய்ய இயலவில்லை. இருப்பினும் இன்று காலை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுடன் தொடர்பு கொண்டு தமிழகத்தின் நிலை குறித்து எடுத்துக் கூறினேன். மேலும் தமிழகத்திற்கு கூடுதலாக ரெம்டெசிவிர் மருந்து கூடுதலாக வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளேன். தமிழகத்தில் கொரோனா முதல் அலையின் போதே சுகாதாரத்துறையில் வலுவான கட்டமைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் காரணமாக எந்த சூழ்நிலையும் சமாளிக்கும் நிலையில் தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்கள் தயாராகிவிட்டனர். பொதுமக்கள் தற்பொழுதைய சூழ்நிலை அலட்சியமாகவும் அஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டாம். அவ்வாறு இருந்தால் வரும் காலங்களில் தமிழகம் மிகப்பெரிய சவாலை சந்திக்க வேண்டியிருக்கும். பொதுமக்கள் கட்டாயமாக முகக்கவசம், சமூக இடைவெளி ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்றார்.
pudukottai மாவட்டத்தில் பாதுகாப்பாக தேர்தல் விதிமுறைப்படி பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிற ஓட்டிங் மிஷின்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராங் ரூம் தேர்தல் கமிஷனுடைய மேற்பார்வையில் காவல்துறையினுடைய பாதுகாப்போடு மிக பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருக்கின்ற இந்த இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 6 சட்டமன்ற வேட்பாளர்களும் அதே போல் கழகத்தினுடைய பவர் ஏஜென்ட் அவங்க எல்லாருமே நாங்கள் வந்து அனுமதி வாங்கி இந்த வளாகத்தை பார்வையிட்டோம். அங்கே காவல்துறையினர், அதே போல் எங்களுடைய முகவர்கள், அதே போல் வருவாய்த்துறையினர் முழுமையாக தங்களுடைய பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதை நாங்கள் வந்து பார்வையிட்டு வந்திருக்கிறோம். இது ஒன்று. இன்னொன்று, ஆமாம், திரைப்பட துறையில் எல்லாருக்கும் அறிமுகமான, குறிப்பாக சின்ன கலைவாணர் என்று அழைக்கப்பட்ட தன்னுடைய சிரிப்பால் சிந்தனையால் மக்களை எல்லாம் மகிழ்வித்த மரியாதைக்குரிய அன்பு நண்பர் நடிகர் விவேக்குடைய மரணம் என்பது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம். குறிப்பாக வந்து அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த மரங்களை நடுவதில் வந்து மிகுந்த அக்கறை காட்டியவர். பல விருதுகளை எல்லாம் அவர் பெற்றிருக்கின்றார். அவருடைய இழப்பிற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் நான் அன்போடு தெரிவித்து அவருடைய குடும்பத்தினர் மன வலிமையோடு இருக்க வேண்டும் என்பதை அன்போடு தெரிவிச்சேன். ஏற்கனவே நான் அதை ட்வீட் பண்ணியிருக்கிறேன்.
மாதிரி ஆனதுனால வதந்தி போயிட்டு இருக்கு.
இல்லை, இது
அதோட தெளிவு.
இல்லை, இது ஏற்கனவே அரசு செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். மருத்துவமனை நிர்வாகமும் தெளிவுபடுத்தியிருக்கு. உங்களுக்கு தெரியும், ஒரு நாளைக்கு 2 லட்சம் பேர், நேற்றைக்கு முன்தினமெல்லாம் ஒரு நாளைக்கு 2 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் தடுப்பூசியை போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நாங்கள் பல முறை சொல்லிக்கிறோம், தடுப்பூசியை 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் தடுப்பூசியை எடுத்துக்கொள்ள வேண்டும். தடுப்பூசியால் எந்த பக்க விளைவுகளும் இல்லை அப்படின்றத நாங்கள் பல முறை சொல்லிக்கிறோம். அதனால் இது மாதிரியான பொதுவான இந்த தடுப்பூசியால் ஏதேனும் வந்து பிரச்சனைகள் ஏற்படுகிறா என்ற கேள்விகளே நம்ம தவிர்த்தல் நலம். அந்த அளவிற்கு இது வந்து மக்களுக்கு நம்பிக்கையூட்டக்கூடிய நேரம். ஒரு உலகளாவிய நோய் தொற்று இருக்கக்கூடிய நேரத்தில் மக்களுக்கு நம்பிக்கை என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அரசின் மீது, துறையின் மீது, மருந்தின் மீது, மருத்துவர்கள் மீது நம்பிக்கை என்பது அவசியம். அதனால் வந்து அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதை நான் அந்த நேரத்தில் வலியுறுத்த கடமைப்பட்டுக்கின்றேன். இதை கனெக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
சார், ரெண்டாவது அலை தமிழகத்தில் அதிகமாக வேகமாக பரவிட்டு இருக்கு.
சார், கடந்த ஆண்டை விட
நான் ஆய்வு செய்வதற்கு, களத்தில் இறங்கி பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், தேர்தல் கமிஷனுடைய அந்த விதிமுறைகள் நன்னடத்தை காரணமாக தான் வந்து முழுமையாக நம்ம வந்து ப்ரெஸ் ப்ரீஃபிங்கு, அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இன்ஸ்பெக்ஷன், அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து தொடர்ந்து செய்வதற்கு தேர்தல் கமிஷனுடைய நடத்தை விதிகள் தான் காரணமாக இருக்குது. இன்றைக்கு காலையில் 7:30 மணிக்கு நான் வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன் அவரோடு நான் தொலைபேசியில் பேசி, குறிப்பாக ரெம்டெசிவிர் மருந்துகளை வந்து தங்கு தடை இல்லாமல் தமிழகத்திற்கு வந்து நம்ம நிறைய டிஎன்எம்சி தான் பெஞ்ச் மார்க், ரெம்டெசிவிர் மருந்துகளை தங்கு தடை இல்லாமல் தமிழகத்திற்கு வழங்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் இன்னைக்கு காலையில் நான் 7:30 மணிக்கு நான் விரிவாக பேசியிருக்கிறேன். தமிழகத்தினுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் குறித்தும் பேசிக்கிறேன். தொடர்ந்து அரசு செயலாளர் மற்றும் துறையினுடைய உயரதிகாரியோடு நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நேரத்தில் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, அதாவது உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது தடுப்பூசியை தயாரிக்கணும், இதுக்கு கொரோனாவுக்கு தடுப்பூசி வரணும்னு உலகளாவிய அளவில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம். இப்போ தடுப்பூசி வந்துருச்சு. தடுப்பூசி எந்தவித கட்டணமும் இல்லாமல் முழுமையாக தமிழகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால் இப்படி இந்த காலகட்டத்தில் தயவு செய்து இந்த சூழ்நிலையும் இனிமேல் தாமதப்படுத்தாமல், தயங்காமல், யோசிக்காமல், எந்த ஒரு 0.1% கூட மாற்று சிந்தனைக்கு நம்ம வந்து அதுக்கு இடம் கொடுக்காமல் முழுமையாக எல்லாரும் தடுப்பூசியை எடுத்துக்கொள்ளணுன்றதை வலியுறுத்துகிறேன். ரொம்ப ரேர் பர்சன்டேஜில் வந்து நம்ம தடுப்பூசி எடுத்துக்கொண்டவங்க, அந்த முழுமையாக தடுப்பூசி எடுத்துக்கொண்டவங்களுக்கும் பாசிட்டிவாக இருக்க வாய்ப்பு இருந்தால் கூட அது அந்த மருத்துவர்கள் சொல்கிற கருத்து வந்து அவங்களுடைய பாதிப்பு குறைவு இருக்குது, மார்ட்டாலிட்டி குறைவு, அதாவது இறப்பை நம்ம தவிர்க்க முடியும்னு சொல்கிறாங்க. அதனால் அவசியம் தடுப்பூசி எல்லாம் எடுத்துக்கணும். தடுப்பூசி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம முகக்கவசம் அணிதல், சோசியல் மக்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் மூடில் இருக்கிறாங்க. அந்த ரிலாக்ஸ் மூடில் இல்லாமல் இப்போ நம்ம சீரியஸாக இந்த முகக்கவசத்தை அணிகிறப்ப நிச்சயமாக நம்ம வந்து வரும் காலத்தில் இதை நம்ம இந்த சவால்களை எதிர்கொள்ள முடியும். இது நம்ம இன்னும் ரிலாக்ஸ்டாக இருந்தோம் அப்படின்னா இன்னும் வரக்கூடிய இன்னும் 2-3 வாரங்களில் வந்து நம்ம வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைந்துடும் அப்படின்றத நான் அந்த நேரத்தில் வந்து ஒரு அலர்ட்டாக நான் சொல்கிறேன். நான் தமிழக அரசில் முதல் கட்டமாக நம்ம கோவிட் வந்த காலகட்டத்திலேயே பல முன்னேற்பாடுகளை இந்திய மாநிலத்தில் எந்த மாநிலமும் செய்யாத அளவுக்கு தமிழக அரசினுடைய சார்பில் ஒரு வலுவான சுகாதார கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்திக்கிறோம். அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், படுக்கைகளை அதிகரிக்கிறது, CCCC சென்டரை உருவாக்குறது, ஆக்சிஜன் டேங்கர் இன்ஸ்டலேஷன், மருந்து மாத்திரைகளை கொள்முதல் செய்கிறது என ஒரு வலுவான சுகாதார கட்டமைப்பை தமிழ்நாடு கொண்டிருக்கிறது. எந்த மாநிலமும் இவ்வளவு ஒரு வலுவான கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு யோசிக்கிற நேரத்தில் தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய வலுவான சுகாதார கட்டமைப்பை கொண்டிருக்கிறது. அதனால் எந்த சூழ்நிலையும் நிச்சயமாக நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக மருத்துவர்கள், செவிலியர்கள்லாம் நம்ம எதிர்கொள்ள முடியும். ரெண்டாவது டாக்டர்ஸ் ஸ்டாஃப் நர்ஸ் இவங்க எல்லாருமே முழுமையான ஒரு அனுபவங்களை பெற்றுக்கிறாங்க. இந்த நோயினுடைய தன்மை அறிந்து எப்படி நம்ம இறப்பை குறைக்கிறதுன்ற முழு அனுபவங்களையும் பெற்றுக்கிறாங்க. ஸோ வலுவான கட்டமைப்பு இருக்குது, நமக்கு எப்படி வந்துட்டால் நம்மளை காப்பாற்றிடலாம் அப்படின்ற மக்கள் ரிலாக்ஸ் மூடுக்கு மட்டும் தயவுசெய்து போயிடாமல் மக்களும் பீப்புள் பார்ட்டிசிபேஷன், பப்ளிக் கோஆப்ரேஷன், பொதுமக்கள் முழுமையான ஒத்துழைப்பு பங்களிப்புன்னா நம்ம மாஸ்க் போடுறது. மருத்துவர்கள் நமக்காக உழைக்கிறப்ப நம்ம நமக்காக மாஸ்க் ஏன் போடாமல் இருக்கணும்? ஸோ நம்ம செய்ய வேண்டியது நமக்காக, நம்ம உயிரை பாதுகாக்கிறதுக்கு மாஸ்க் போடணுன்ற அந்த ஒற்ற உணர்வில் எல்லாரும் சரியாக இருந்தோம்னா எந்த ப்ராப்ளமும் இருக்காது. Thank you.